திருச்சிற்றம்பலம்.
இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் அடுத்த தலைப்பை பார்க்க போகிறது இந்த பிராணிக் ஹீலிங். இந்த தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது பொதுவான விதிமுறை. இந்த பிராணிக் ஹீலிங்கில் பொதுவான விதிமுறை பார்த்தோம். அப்புறம் பிராண சிகிச்சை முறை பார்த்தோம். இப்போ அதில் பிராண சிகிச்சை என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். திருமூலர் திருவடிகள் சரணம், முருகப்பெருமான் திருவடிகள் சரணம். பிராண சிகிச்சை அளிப்பதற்கு உங்கள் கைகளை தயார்படுத்தி கொள்ளுங்கள். அனைவரும் கைகளை தயார்படுத்திக்கிங்க. உங்கள் இரு உள்ளங்கைகளையும் சில நிமிடங்கள் நன்கு பலமாக தேய்த்து கொள்ளுங்கள். நன்கு பலமாக தேய்த்து கொள்ளுங்கள். அதன் பின் முன்னும் பின்னுமாக வேகமாக கையை ஊஞ்சல் போல் வீசுங்கள். ஊஞ்சல் போல் வீசுங்கள். கை விரல்களில் ஓர் உணர்வு ஏற்படும் வரை வீசுங்கள். சக்திகள் கைகளில் வந்து சேர்ந்திருப்பதை நன்கு உணர்வீர்கள். கைகளை புஷ்டியை நன்கு மடக்கி விரித்து பல தடவை இந்த பயிற்சியை செய்யுங்கள். என்ன பண்ணணும்னா, இரு உள்ளங்கையையும் நான் சில நிமிடங்கள் நன்கு பலமாக தேய்க்கணும். பின்னர் கைகளை ஊஞ்சல் போல் வீசணும். கை விரல்களில் ஒரு உணர்வு ஏற்படும் வரை வீசுங்கள். சக்திகள் கைகளில் வந்து சேர்ந்திருப்பதை நன்கு உணர்வீர்கள். கைகளை புஷ்டியை நன்கு மடக்கி விரித்து பல தடவை இந்த பயிற்சியை செய்யுங்கள். விரல்களை இறுக்கமாக மூடி உடனே திறந்து விடவும். இரு கைகளையும் சேர்த்து அழுத்தி பிடித்தும் உடனே விட்டும் பயிற்சி செய்யவும். இரு கைகளை அழுத்தி பிடிச்சும் கைகளை சேர்த்து பிடிச்சும் நீங்கள் விட்டும் நீங்கள் இந்த பயிற்சி செய்யணும். சரிங்களா? இப்படி செய்து வந்தால் கைகளில் பிராணசக்தி நிறைய வந்து சேர்ந்திடும். இதுபடி தயார் செய்து கொண்டால் அசாதாரணமான சிகிச்சைகள் செய்வதற்கு இந்த பயிற்சி உங்களுக்கு நன்கு உதவும். பொது சிகிச்சை என்பது உடம்பில் குறிப்பிட்ட பகுதியில் இருக்கும் நோய்க்கு சிகிச்சை அளிப்பதாகும். அசாதாரணமான சிகிச்சை என்பது நோயாளியின் உடல் முழுவதுமே தலை முதல் பாதம் வரை சக்தி பரவ விடுவதாகும். பொது சிகிச்சை முறைகள்: ஒரு பெஞ்சில் நோயாளியை குப்புறக்கப்படுத்த சொல்லவும். மார்புக்கு ஒரு தலையணையை வைத்து படுத்தால் முகம் பெஞ்சில் அழுத்தமாக இருக்கும். இனி உங்களது ஆள்காட்டி விரல், நடுவிரல், அதாவது ஒன்றாவது விரல், இரண்டாவது விரல் ஆகியவை முதுகுத்தண்டின் இரு பக்கங்களிலும் பக்கத்துக்கு ஒன்றாக வைத்து கொள்ளவும். அதாவது முதுகு தண்டாக இந்த இரண்டு விரல்களையும் மத்தியில் இருக்கும். அதன் பின் விரல்களை அழுத்தி மெதுவாக மேலிருந்து கீழே வரை முதுகுத்தண்டில் விரல்களை அழுத்தியவாறு முதுகு தண்டு அடிபாகம் வரை வரவும். இதுபோல் மேலிருந்து கீழே விரல்களை முதுகுத்தண்டின் வழியாக கொண்டு வரும் பொழுது எங்கேயாவது ஓரிடத்தில் கடினமில்லாமல் இருந்தால் அந்த இடம் குலைவாக இருப்பதாக தெரிந்தால் அந்த இடத்தில் சில நரம்புகள் ஒன்றுடன் ஒன்று பின்னி கோளாறாக இருப்பது தெரிய வரும். அதனால் உடலில் சில உறுப்புகள் அல்லது சில பகுதிகளில் இதன் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த நரம்புகள் பின்னியிருக்கும் இடம் லேசாக சூடாகவோ குளிர்ச்சியாகவோ இருப்பது தெரிய வந்தால் அந்த இடத்தில் தசைகள் பிடித்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் அந்த இடத்தில் வலி இருப்பது நோயாளிக்கு தெரியும் என்று சொல்வார். நீங்கள் முதுகுத்தண்டு பகுதியை நிதானமாகவும் மெதுவாகவும் ஜாக்கிரதையாகவும் தான் எப்போதும் கையாள வேண்டும். அதன் பிறகு நோயாளியை திரும்பி மல்லாந்து படுக்க சொல்லி சிரசிலிருந்து பாதம் வரை கைகளால் உடம்பை தொடாமல் ஓரங்குலம் உயரத்தில் கொண்டு வரவும். அதே சமயம் உடலில் எந்த பகுதியில் கோளாறு இருக்கிறதோ, கட்டி வீக்கம் இருக்கிறது என்பதை பலமுறை கைகளை மேலும் கீழுமாக பரவவிட்டு அதன்படி நீங்கள் வந்தால் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். பொதுவான முதுகுத்தண்டில் சிகிச்சை அளிக்கும்போது கழுத்தில் முதுகுத்தண்டு ஆரம்பிக்கும் இடத்தில் இருந்து சிகிச்சையை தொடங்குங்கள். முதுகுத்தண்டின் ஆரம்ப பகுதியில் இருந்து விரல்களை மெதுவாக தண்டுவடத்தின் இரு பக்கங்களையும் அழுத்தத்துடன் இடுப்பு பகுதி வரை, முதுகுத்தண்டின் அடிபாகம் வரை கை விரல்களால் அழுத்தம் கொடுத்து வரவும். அதன் பின்னர் வைப்ரேஷன் ட்ரீட்மெண்ட், அதாவது அதிர்வு சிகிச்சையை முதுகுத்தண்டின் மேலே இருந்து கீழே வரை, மேலிருந்து கீழ் வரை கொடுக்கவும். நிதானமாக கை விரல்களால் அழுத்தியும் விட்டும் விரல்களால் மாறி மாறி தட்டி வருவது, அதாவது ஸ்ட்ரோக் ஆகும். மேஜையில் கை விரல்களால் தாளம் போடுவது போல் முதுகுத்தண்டில் மேலிருந்து கீழ் வரை ஸ்ட்ரோக் செய்து வரவும். இந்த 2 அல்லது 3 முறை சிகிச்சை அளித்தால் போதும். அதன் பின் கழுத்து பகுதிக்கு எப்படி சிகிச்சை கொடுப்பது என்று தெரிந்து கொள்ளலாம். கழுத்து பகுதி, கழுத்தின் பின்புற தசைகள் கைகளால் அழுத்தி பிடித்து நிதானமாகவும் பிசைவது, அதாவது மாவு பிசைவது போல் மெதுவாகவும் உறுதியாகவும் பிசைந்து விட வேண்டும். அதன் பின் தொண்டை பிரதேசத்தில் மெதுவாக தசைகளை பிசைந்து விடவும். அதிக அழுத்தம் இருக்கக்கூடாது, தசைகளை மட்டும் பிடித்து விடவும். அதனால் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் ஒழுங்குபட்டு சுறுசுறுப்பாக இயங்கும். அதன் பின் தோள்பட்டைகள் கைகளையும் பிடித்து விடுங்கள். எப்போதும் பிடித்து விட்டவுடன் பலமுறை அந்த பகுதிகளில் விரல்களால் ஸ்ட்ரோக் செய்து விட வேண்டும். நோயாளியின் கை விரல்களை பிடித்து விடலாம். அதன் பின் மார்பை பிடித்து விடவும். மார்பின் பக்க பகுதிகள் பிடித்துவிட வேண்டும் அல்லது ஸ்ட்ரோக் செய்யலாம். அடுத்ததாக நோயாளிக்கு சிரமமில்லாமல் இதமாக இருந்தால் அதிர்வு சிகிச்சை கொடுக்கலாம். முதுகு பக்கங்களையும் பிடித்து விடவும். உடம்பில் சதை பிடிப்பான பகுதிகளை பிடித்து விடலாம். கடினமான பகுதிகளில் உள்ளங்கையை வைத்து வட்டமாக இடது வலதாக சுற்றிவிடலாம். இவை நோயாளியின் தன்மையை அனுசரித்து செய்யலாம். அதுபோல கைகளையும் பாதத்தில் இருந்து தொடை வரை பிடித்து விடவும், அதாவது ஸ்ட்ரோக்கும் கொடுக்கலாம். எப்போதும் கடைசியில் கைவிரல்களால் மெதுவாக தட்டி கொண்டு வர வேண்டும். இனி முக்கியமான நோய் உள்ள பகுதியில் எப்படி சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். இதற்கு பல வகையான சிகிச்சை முறைகள் இருக்கின்றன. அவை நாம் பின்னால் பார்க்கலாம். இதற்கு ஒரு நல்ல முறை என்னவென்றால், உங்களது இடது கையை நோயாளியின் தொப்புளின் மேல், அதாவது நாபியின் மேல் வைத்து கொள்ளவும். இடது கையை பின் முதுகின் தொப்புளுக்கு கீழே அடிபாகத்தில் வைத்து கொள்ளவும். அப்படி 3 முதல் 5 நிமிடம் வரை பிராணசக்தி உங்கள் கைகளின் வழியாக உடலில் பரவ வேண்டும். கைகளை மேலே சொன்ன நிலையில் அதுவரை வைத்து இருக்கவும். நோயாளிக்கு உடலில் குறிப்பிட்ட இடத்தில் வலி இருக்கிறது என்று சொன்னால் உடனே உங்கள் இரு கைகளையும் சூடு பறக்க தேய்த்து கொண்டு வலது கையை வலி உள்ள இடத்துக்கு மேல் பிடித்து கொண்டு இடது கையை வலது கையை வைத்துள்ள இடத்துக்கு எதிர்ப்புறமாக வைத்து கொள்ளுங்கள். அதே சமயம் மனதில் உள்ள பிராணசக்தியானது நோயை விரட்டிவிடும் என்று எண்ணி எண்ணி செயல்படுங்கள். எப்போதும் சிகிச்சை முடிந்ததும் ஸ்ட்ரோக்கை தவறவிடாமல் கொடுக்க வேண்டும். அதனால் இரத்த ஓட்டம் சீராக வலியை போக்கும். இத்தகைய சிகிச்சைகளால் உடனடியாக நோயாளியின் வலி நின்றுவிடும். அது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த சிகிச்சையின் போது எப்போதும் உள்ளங்கை கொஞ்ச நேரம் வலது கையை நாவினாலும் இடது கையை அதற்கு நேரும் கீழுமாக முதுகு பக்கத்திலும் சில நிமிடங்கள் வைத்திருந்தால் பிராணசக்தி உங்களிடமிருந்து நோயாளிக்கு நன்கு பரவும். இதுதான் அந்த பிராண சிகிச்சை அளிக்கும் முறை. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாதவங்க நீங்கள் வந்து பயிற்சி வந்து நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு போகலாம். சரிங்களா? இத்துடன் தலைப்பு முடிவடைகிறது. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.